பிள்ளையே, இன்று இந்த karuppan உன்னோடு தனிமையில் பேசிவிட வந்திருக்கின்றேன். எனக்காக நீ அதிகபட்ச நேரம் எல்லாம் ஒதுக்க வேண்டாம். இந்த அப்பன் எனக்காக ஒரு 3 நிமிடம் மட்டும் ஒதுக்கி நீ கேட்பாயானால் நிச்சயமாக இந்த karuppan இன்று உனக்கு சொல்ல வந்த விஷயம் என்னவென்பதையும் தெளிவாக புரிந்து கொள்வாய். நீ எனக்காக ஒதுக்குகின்ற இந்த 3 நிமிடம் அதுவும் நீ என்னிடத்தில் தனிமையில்தான் கேட்க வேண்டும். என் பிள்ளைக்கு ஒரு உண்மையை சொல்ல இந்த அப்பன் வந்திருக்கின்றேன். நான் சொல்ல போகின்ற உண்மையை நீ மட்டும் கேட்க வேண்டும். சில உண்மைகள் உனக்கு சந்தோஷமாக இருக்கும். உன்னை சுற்றி இருப்பவர்களுக்கு அது வேதனையை கொடுக்கும். மற்றவர்களுக்கு இந்த விஷயம் தெரிந்து விடக்கூடாது என்பதற்காக உனக்கு மட்டுமே இதனை சொல்லிவிட வேண்டும் என்று வந்திருக்கின்றேன். இந்த karuppan இன்று உன்னை சொல்வதற்காக நான் வரும்போது தேடி வந்த காரணம் உனக்கான மிக பெரிய விஷயம் கிடைத்திருக்கின்ற இந்த நல்ல செய்தியை கொண்டு சேர்க்கத்தான். நீ மனக்குழப்பத்தில் நின்று கொண்டிருக்கின்ற ஒரு விஷயத்தில் உனக்கு கிடைத்திருக்கின்ற நன்மையை உன்னிடத்தில் சொல்வதற்காகத்தான் உன் அப்பன் நான் வந்திருக்கின்றேன். இப்போதாவது என் குழந்தை புரிகின்றதா? எதனால் மற்றவர்களுக்கு இது தெரியக்கூடாது என்று ஒருவருக்கு நல்லது நடக்கிறது என்றால் அது மற்றவர்களுக்கு கெட்ட செய்திதானே. உனக்கு வாழ்க்கையில் நல்லது நடக்கும் போது அதை மற்றவர்களால் ஒருபோதும் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. ஏன் உடன் இருப்பவர்கள் கூட அதனை ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. இந்த மனநிலையில்தான் நான் இன்று வந்திருக்கின்றேன். இதனால் என்னுடைய பிள்ளை நீ உன் வாழ்க்கையில் நடக்கின்ற ஒவ்வொரு சூழ்நிலைகளிலும் உனக்கு இந்த கருப்பனுடன் இருந்து செய்து கொடுக்கின்ற விஷயங்களை எல்லாம் நீ சரியாக கேட்டு தெரிந்து கொள். இப்போது இந்த நொடி இந்த வாழ்க்கையில் இந்த karuppan வாக்கினை கேட்டு கொண்டிருக்கின்ற பொன்னான நொடி என் பிள்ளையின் வாழ்க்கையில் நடக்கவிருக்கின்ற ஒரு அற்புதமான நாள் உனக்கு காண்பித்து கொடுக்க போகின்றது. என் பிள்ளையின் மனது படபடக்கிறது அல்லவா? ஒரு நிமிடம் உன்னை நீ அமைதிப்படுத்து. நீ நினைத்த விஷயம் நடக்குமா என் நடக்காதா என்கின்ற உன்னுடைய குழப்பத்தை நீ சற்று ஒதுக்கி வை. என் பிள்ளையே, அமைதியாக உன் மனது ஒரு 10 நிமிடம் வெறும் எதை பற்றியும் சிந்திக்காமல் தெய்வத்தின் மீது இறைவனின் மீது நம்பிக்கை வைத்து நீ கேட்டுக்கொண்டே இரு. தெய்வத்தினுடைய ஆசீர்வாதங்கள் உன்னுடைய செவிகளில் வந்து சேரும். என் பிள்ளையே, உனக்கு நல்லது நடக்கும் என்கின்ற ஒரு விஷயம் மட்டும் தெய்வத்தினுடைய வாயிலிருந்து வார்த்தைகளாக உனக்கு கிடைத்துவிடும். அதுதான் உன்னுடைய வெற்றிக்கான மிகப்பெரிய வழியாகும். அப்படி தெய்வம் வந்து எங்கே சொல்ல போகிறது என்று யோசிக்கின்றாயல்லவா? தெய்வம் நேரடியாக வரவில்லை என்றாலும் யாராவது ஒருவர் ரூபத்தில் உன்னிடத்தில் வந்து இது போன்ற வார்த்தைகளை நிச்சயமாக தெரிவித்துவிட்டு செல்வார்கள் என்பதை மறந்து விடாதே. என் பிள்ளையே, அவருடைய வேதனை என்னவென்பதையும் நீ தெரிந்து கொள்ள வேண்டும். மற்றவர்களுக்கு சந்தோஷமாக இருக்கின்றதோ இல்லையோ ஒருபோதும் அவர்களை பாதிப்பது கிடையாது. தனக்கென்று ஒரு விஷயம் நடந்தால் மட்டும்தான் உண்மையில் அதனுடைய வேதனை என்னவென்று அறிந்து கொள்ள முடியும். என் பிள்ளையே, இந்த வாழ்க்கை உனக்கு கொடுத்திருக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் நீ சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். இந்த வாழ்க்கையில் உனக்கு தருகின்ற ஒவ்வொரு சந்தர்ப்பங்களுக்கு பின்னாலும் இருக்கின்ற உண்மையை தெரிந்து கொள்ள வேண்டும். வாழ்க்கையின் யதார்த்தத்தையும் புரிந்து கொண்டு வாழ வேண்டும். நான் சொல்வது உனக்கு புரிகின்றதா என் குழந்தையே? யதார்த்தம் என்றால் என்ன? உதாரணத்திற்கு பிறப்பு என்ற ஒன்று எப்படி உனக்கு இருக்கின்றதோ அதுபோல இறப்பும் சகஜமாக என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். அதுபோலதான் யாரும் எப்போதும் எந்த நேரமும் அது வரும் என்று யாராலும் கணித்துவிட முடியாது. ஆனால் வருகின்ற நேரம் நம் விதி முடிந்துவிட்டது என்று நினைத்து கொள்ள வேண்டும். அதை தவிர ஐயோ அம்மா என்று அழுது புலம்பினால் எந்த ஒரு பலனுமே இல்லை. என் பிள்ளையே, அடுத்தவர்களுக்கு அது ஏற்படும் போது நமக்கு அது பெரிதாக பாதிப்பு கிடையாது. அதுவே தம்முடைய சந்தர்ப்பங்கள் ஏதேனும் ஒருவருக்கு நடந்துவிட்டால் என்றால் அதை நம்மால் தாங்கிக் கொள்ள முடியாது. தன்னை போலதான் மற்றவர்களுக்கும் இருக்கும் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். இந்த வாழ்க்கையில் உனக்கு நடக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களுக்கு பின்னாலும் இருக்கின்ற உண்மையை தெரிந்து கொள்ள வேண்டும். என் தங்கமே, உனக்கு நடக்கின்ற நன்மைகளை எல்லாம் கண்டு என் குழந்தை நீ மற்றவர்கள் வேதனைப்படுகிறார்கள் என்றால் அது போன்ற மனிதர்கள் எப்போதுமே உன் அருகில் இருக்கத்தான் தகுதியற்றவர்கள் என்பதை புரிந்து கொள். உனக்கு ஒரு கஷ்டம் ஒன்று வந்தவுடன், உன் மனதிற்கு ஒரு வேதனை என்று ஒன்று வந்தவுடன் ஓடோடி வந்து உனக்கு ஆறுதலை தருகின்றார்கள் மட்டும்தான் நிச்சயமாக உறவுகள் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். என் பிள்ளையே, இந்த வாழ்க்கை தருகின்ற ஒவ்வொரு விஷயங்களுக்கு பின்னாலும் இருக்கின்ற நன்மைகள் என்னவென்று உன்னால் புரிந்து கொள்ள முடியவில்லை. ஆனால் நிச்சயமாக உன்னால் இதையெல்லாம் புரிந்து கொண்டு வேண்டிய கட்டாயம் வரும்போது அது எப்போது தெரியுமா? என் பிள்ளை, இந்த வாழ்க்கை தருகின்ற விஷயங்களை எல்லாம் நீ உணர முடியாமல் நிற்கும் போதுதான். இந்த வாழ்க்கை உனக்கு தருகின்ற விஷயங்களை எல்லாம் நீ கண்டும் காணாமல் விட்டுவிட்டால் உன்னை பின்தொடர்ந்து உனக்கு பிரச்சனைகள் மற்றவர்கள் கொடுப்பார்கள்.
உன் வாழ்க்கையில் நடக்கின்ற விஷயங்களை என் பிள்ளை சரியாக கவனிக்க மாட்டாய். நடக்கும்போது நடக்கட்டும், அது எப்போது விடியுமோ அப்போது விடியட்டும் என்று நினைத்து கொண்டிருப்பாய். ஆனால் அதில் மிகுந்த கவனத்தோடு என் பிள்ளை உனக்கு கிடைத்து விடுமோ, அது நடந்து விடுமோ என்று இருப்பார்கள். உன் வாழ்க்கையின் மீது எப்போதுமே அதிக கவனத்தோடு இருக்க வேண்டும். உன்னோடு இருப்பவர்களே உனக்கு போட்டியாகத்தான் வாழ்ந்து கொண்டிருப்பார்கள் என்பதை முதலில் புரிந்து கொள்ள வேண்டும். எப்போது நீ இந்த வாழ்க்கையிலிருந்து விலகி போவாய் என்பது உன்னிடத்தில் அவர்கள் பிடிக்கலாம் என்கின்ற நிலையில்தான் இருந்து கொண்டிருக்கின்றார்கள். அவர்களுக்கு இந்த சூழ்நிலை உருவாக்கி கொடுக்காமல் என் பிள்ளை நீ செய்கின்ற செயலை சரியாக செய்து கொண்டே இருப்பாயானால் நிச்சயமாக உனக்கான வெற்றி உன்னை வந்து சேரும் என்பதை புரிந்து கொள். சுற்றி இருக்கின்ற மனிதர்கள் எதனால் பழகிறார்கள், எதற்காக இப்படி நடந்து கொள்கிறார்கள் என்பதை தெரிந்து கொண்டால் தானே என் பிள்ளை உன் வாழ்க்கையில் நடக்கின்ற ஒவ்வொரு சூழ்நிலைகளையும் புரிந்து கொண்டு நீ உன்னுடைய முன்னேற்றத்தை நோக்கி பயணம் செய்ய முடியும். உன்னுடைய முன்னேற்றத்தை கண்டு பொறாமைப்பட இந்த மனிதர்கள் வாழ்கிறார்களே தவிர உன்னுடைய முன்னேற்றத்தை கண்டு சந்தோஷப்படுவதற்கு இங்கு யாரும் இல்லை என்பதை புரிந்து கொள்ளப் போகின்றாய். என் பிள்ளையே, எந்த நேரத்திலும் இந்த வாழ்க்கை உனக்கான சந்தோஷத்தை ஒளித்து வைத்திருக்கும் போது நீ அதை தேடி நிச்சயமாக பெற்றுக்கொள்ள முடியும். முயற்சியும் செய்து கொள்ள வேண்டும். இந்த karuppan சொன்னது இந்த வாழ்க்கையில் மறைந்து கிடக்கின்ற உண்மை. உன்னை பற்றிய கவலை யாருக்கும் இல்லை என்பதுதான். உன் வாழ்க்கையில் உனக்கான விஷயங்களை நீதான் செய்துவிட வேண்டும். ஏனென்றால் இப்போது உனக்கான வெற்றி உன்னை தேடி வந்து கொண்டிருக்கின்றது. அதை யாருடைய உதவியும் இல்லாமல் நீ தனிமையாக பெற்றுக்கொள்ள தயாராக இரு. நிச்சயமாக உன்னுடைய கைகளில் அது மகிழ்ச்சியாக வந்து சேரப்போகின்றது. நீ ஆசைப்பட்டதை விட இனிமேல் உனக்கு பல சந்தோஷமான நிகழ்வுகள் எல்லாம் நடக்கப் போகின்றது. எதற்காக நீ இத்தனை கஷ்டப்பட்டாய் என்று நினைத்து மனவேதனைப்படுகின்ற சூழ்நிலை ஒருபோதும் இந்த வாழ்க்கையில் உனக்கு வராதபடிக்கு எல்லாம் நன்மைக்காகவே நடக்கும். எதையும் ஆர்ப்பாட்டமாக மற்றவரிடத்தில் சொல்லாதே. பொறுமை எண்ணங்கள் கொண்ட மனிதர்கள் பொறாமையை விட காத்து கொண்டிருக்கின்றார்களே தவிர பரவாயில்லையே உனக்கு உனக்கு கிடைத்து விட்டதே என்று எண்ணி சந்தோஷப்பட அவர்கள் தயாராக இல்லை என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். உன்னுடைய மகிழ்ச்சியை கண்டு நிச்சயமாக யாராவது ஒருவர் சந்தோஷம் அடைவார் என்றால் அது உன் தெய்வம் இந்த karuppan நானாகவே இருக்க முடியும் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். அப்பன் சொல்கின்ற போதெல்லாம் ஒரு விஷயத்தை தெளிவாக நீ புரிந்து கொள்.
எப்போதும் உனக்கு மனமகிழ்ச்சி உன் வாழ்க்கையை எப்போதுமே கொடுக்கத்தான் போகின்றது. அதை இப்போது கொடுக்க போகிறது என்னும் போது நீ நிச்சயமாக அதை பெறாமல் சென்றுவிடக்கூடாது என்றுதான் உனக்கு நான் சொல்கின்றேன். இந்த karuppan வாக்கு உன் வாழ்க்கையில் நிச்சயமாக சத்திய வாக்காக மாறும் என்பதை தேவையில்லாதவர்களை எல்லாம் நம்பாமல் உன்னை நம்பி இந்த வாழ்க்கையில் இந்த தைரியத்தை செய். நிச்சயமாக வெற்றி உறுதி. இந்த கருப்பனின் ஆசீர்வாதம் என் குழந்தைக்கு என்றென்றைக்கும் உனக்கு முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.